Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து நாங்கள் நம்ம தோட்டத்தில் கருப்பு எள்ளு வந்து போட்டோங்க. இது வந்து விதை முதல் அறுவடை வரை உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, எள் வந்து லாபமாக நட்டமா அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறேன். முதல்ல எள் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணும்போது இது வந்து நிறையா வெரைட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து வெள்ளை எள் போடலாம், கருப்பு எள் போடலாம் அப்படிங்கலாம் நிறையா சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நான் கருப்பு எள் வந்து செலக்ட் பண்ணி வந்து விதைச்சிருந்தாங்க. ஒரு ஏக்கரா வரும், ஃபுல்லாக வந்து ஒரு ஏக்கரா ஃபுல்லாக கருப்பு எள் போடலாம் அப்படின்னு வந்து போட்டோம். போட்ட வந்து அது வந்து இது வந்து ரெகுலராக வந்து தண்ணி பாய்க்க மாட்டாங்க. இது வந்து மேட்டுக்காட்டு வெள்ளாமைன்னு சொல்லுவோம். வெள்ளை அந்த எள்ளு எள்ளு வகை சார்ந்தது வந்து மேட்டுக்காட்டு வெள்ளாமை. தண்ணி வந்து நம்ம ரெகுலராக பாய்க்க வேண்டியதில்லை. இந்த மழை வரும்போது மழை பருவ காலத்தில் வந்து விதைச்சி விட்டா இந்த மழையிலேயே வந்து மழை பேஞ்சு வரும்போது இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதுலேயே வெள் எள் வந்து எடுத்துடலாங்க. அந்த மாதிரி தான் வந்து விதைச்சி விட்டோம். விதைப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ம ஒரு விதைச்சி விட்டு ஒரு மூணு நாள் வந்து மழையே வரலைங்க. எள்ளு செடி முளைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்து இந்த டைம் எள்ளு விதைச்சி விதைச்சிருக்கோம், கண்டிப்பாக எல்லா செடியும் செத்து போயிடும் கண்டிப்பாக. ஏன்னா மழை வரல அப்படின்னா, ஏன்னா முளைப்பு வந்து நான் வந்து எள் விதைக்கிறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மழை வந்துச்சு. ஆனால் விதைச்சி ஒரு மூணு நாலு நாள் வந்து மழையே கிடையாதுங்க. சுத்தமாக மழை கிடையாது. அப்படியே முளைப்பே வந்து என்ன ப அது முளைக்குமா முளைக்காதாங்கிற டவுட் ஆகி போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நாலு நாள் கழித்து மழை ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நெல் அதை எள் அறுவடை வரைக்கும் மழை தாங்க. எள் அறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் மழை தான். மழை சும்மா தட்டி எடுத்துருச்சு. ரெண்டு மாதம் சுகூரம் மழை. செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வளர்ந்து போச்சுங்க. எள்ளு செடி எதுக்கு தான் இந்த அளவுக்கு வளர்ந்துச்சா தெரில, வளர்ந்து போச்சு. பெரும்பாலும் எல்லா எந்த ஒரு வெள்ளாமையும் ஒரு சில ரெகுலராக தண்ணி பாய்க்கிற வெள்ளாமைக்கு வந்து நம்ம ரெகுலராக தண்ணி கட்டலாங்க. ஆனால் மேட்டுக்காட்டு வெள்ளாமைக்கு வந்து ரெகுலராக தண்ணி பாய்ச்சோம் அப்படின்னா அதனுடைய ஹீல்டு வந்து குறையும், மகசூல் வந்து கம்மியாகும். அந்த மாதிரி தான் இப்போ எள்ளு செடிக்கும் ஆயிடுச்சு. நான் விதைச்சது ஒரு ஏக்கர் எள். ஆனால் அந்த செடி வந்ததுக்கு குறைஞ்சது வந்து நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா செடி பாருங்கள், செடியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வளர்ந்து எப்படி வந்து கீழே சாஞ்சு போயிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த அளவுக்கு ஹைட்டாக வளரும்போது ஒரு மழை அடிக்கும்போது அப்படியே கீழே சாஞ்சிருச்சு. செடி பார்த்திங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. நான் நிற்கிறேன், என் ஹைட்டுக்கு இருக்குங்க. ஒரு ஆறு அடி அஞ்சு அடி ஹைட்டுக்கு இந்த வந்து எள்ளு செடி இருக்குது. இப்படி வளரும்போது என்னாச்சு அப்படின்னா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அதனோட ஹீல்டு வந்து ஒவ்வொரு அந்த கணுவுலையும் காய் வந்து நிற்கலைங்க, எல்லாம் கொட்டி போச்சு. மேலே தான் ஒரு ரெண்டு ஒரு காய் நின்றுச்சு. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப மகசூல் வந்து கம்மியாகி போச்சு. அதே மாதிரி மருந்து, அதாவது மருந்து வந்து அது வந்து நம்ம மருந்து அடித்து தான் ஆகணும், தவிர்க்க முடியாத ஒன்று. எள்ளுக்கு வந்து கரெக்டான டைம் பார்த்து மருந்து அடிக்கலை அப்படின்னா எள்ளு காய் ஒன்றுமே நிற்காது. இப்படியே போச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து அறுவடை செஞ்சோம். செஞ்சு அதை வந்து அறுவடைக்கு வந்து அறுத்து அதை வந்து ஒரு இது மாதிரி அடி அடுக்கி வைப்பாங்க. அடுக்கி வச்சா மட்டும்தான் அதை வந்து எள் வந்து எடுக்க முடியும். அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த எள்ளை வந்து தட்டி எடுக்கணுங்க.
தட்டி எடுக்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் இல்லாட்டி ஏழு நாள் வந்து அந்த எள்ளை வந்து நம்ம ஒட்டாம் போட்டு வைக்கணும். எங்கள் ஊர் சைடெலாம் ஒட்டான் குத்தேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒட்டான் மாதிரி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நாளோ இல்லை ஏழு நாளோ எடுத்து அதை வந்து களைச்சி விடணும். களம் ஃபுல்லாக களைச்சி விடணும். இந்த மாதிரி படுதா களம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி படுதா போட்டு படுதாவில் களைச்சி விட்டால் மட்டும்தான் அந்த எள்ளை வந்து ஒவ்வொன்றா பொறுக்கி எடுக்க முடியும். அதாவது நீங்கள் வந்து எள் என்ன என்ன நானூறுரூவா நானூற்றம்பது ரூபான்னு சொல்கிறீங்க, அதனோட கஷ்டம் என்னங்கிறது வந்து இந்த எள்ளு காட்டில் வந்து வேலை செய்யும்போது தான் தெரியும். அதுக்கு வந்து அறுவடை வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த ஒரு ரெண்டு வாரம் சும்மா எள் வந்து நம்ம மகசூல் அந்த மகசூலை எடுத்து ஒரு எள்ளாக வந்து ரெடி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம படுற கஷ்டம் இருக்கே, ஒரு ரெண்டு வாரம் சின்ன பின்னமான கஷ்டமாகி போயிடும். இவ்வளோ தான் கஷ்டங்கிறது இல்லை. அதை களைச்சி விட்டு உதறி தட்டி அதை புடச்சி கூட்டி எடுத்து ஏகப்பட்ட வேலை இருக்குது தெரியுங்களா. எள்ளுன்னு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அந்த எள்ளை வந்து பிரித்து எடுக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால் எள் எண்ணெய் வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்கிது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஒரு எள் எடுக்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்ட்டு. அதனால் தயவு செஞ்சு நண்பர்களே, நீங்கள் வந்து விவசாய பொருளுக்கு தயவு செஞ்சு யாரும் வந்து பேரம் பேசாதீங்க. அது எங்கேனாலும் இருக்கட்டும், விவசாய பொருளுக்கு பேரம் பேசாதீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு தயவு செஞ்சு பேரம் பேசாமல் நல்ல பொருளை வாங்கிக்காங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும் இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி இந்த எள்ளை வந்து நாங்கள் இனிமேல் அடித்து எடுத்து தூத்தி கொண்டு வந்து சேர்த்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் இப்படி தான் எள்ளை கிளச்சி விட்டு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து எள் வந்து இப்படி தான் கொட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டும். அந்த எள்ளை வந்து அந்த அந்த தூசியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் புடச்சி எடுத்து மறுபடியும் அந்த எள்ளை வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அங்கே பாருங்கள் எள் அந்த தூசிக்குள்ளே எல்லாம் எள்ளு எள்ளாக கிடக்குதுங்களா, அதெல்லாம் பொறுக்கி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எல்லா வந்து நீங்கள் எள்ளுலேருந்து வர ப்ராடக்ட் எல்லாமே ரெடி பண்ணி நீங்கள் வந்து உங்கள் உங்கள் சமையலுக்காக யூஸ் பண்ண முடியும். நீங்கள் உணவுப் பொருட்களாக உட்கொள்ள முடியும். இந்த அளவுக்கு வந்து எள்ளில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இதில் எள்ளில் வந்து லாபமா நட்டமா அப்படின்னு வந்து சொன்னால் ஓரளவுக்கு லாபம் கொடுக்குங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கொடுக்காது. ஓரளவுக்கு நீங்கள் ஒரு ஐயாயிரம் செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு வருமானம் வந்து ஒரு பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் எடுக்கலாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல. ஆனால் வந்து அந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டம்தான். எள் இந்த மாதிரி களைச்சி விட்டு இங்கே பாருங்கள் களம் ஃபுல்லாக களைச்சி விட்டு அதுக்கப்புறம் தட்டி எடுத்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எள்ளில் லாபம் இருக்குது. நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா போட்டிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபதாயிரரூவா எடுக்கலாம் ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிறது. ஆனால் நான் எள் வந்து நல்லா ஹீல்டு கொடுத்துச்சுன்னா இன்னும் கூட கூடுதலாக எடுக்கலாம், ஒரு முப்பதனாயிரம் வரைக்கும் எடுக்கலாம் ஒரு ஏக்கருக்கு. அதனால் எள் வந்து நல்லா வெள்ளாமை தான். இது வந்து மேட்டுக்காட்டில் விளையிற வெள்ளாமை தான். அதனால் வந்து எள் வந்து நீங்கள் தாராளமாக நம்பி விவசாயம் செய்யலாம், அறுவடையும் செய்யலாம். ஏன்னா இது வந்து எந்த ஒரு தண்ணியும் தேவையில்லை. இது தண்ணியை நம்பி வர விவசாய பொருள் கிடையாது. அதனால் எள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய க தோட்டத்தில் வந்து மேட்டுக்காட்டு வெள்ளாமையே பண்ணலாம்.
எங்களுக்கு லாபமாக நட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு லாபம் தான். ஒரு ப ஐயாயிரரூவா போட்டது ஆறாயிரரூவா போட்டதில் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு லாபம் தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல. ஆனால் எள்ளோட வேலை கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், நீங்கள் எள் அறுவடை பண்ணுறீங்க அப்படின்னா எள் வந்து நீங்கள் சேர்க்கறதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.